தினம் ஒரு சுவடுகளில் யாரெல்லாம் தன்னுடைய மானிட பிறப்பின் ரகசியத்திற்குள் தன்னை ஒவ்வொரு முறையும் தனி பகுப்பாய்வு செய்ய நினைக்கின்றார்களோ அந்த தனி பகுப்பாய்வுக்குள்ள நீங்களும் மறுபிறப்பின் ரகசியத்தை கூட தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மறுபிறப்பின் ரகசியங்கிறது எங்கே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குங்கிறதுக்கு ஒரே ஒரு சுவடவண்ணா இந்த இடத்துல நாங்கள் உதாரணம் சொல்ல விரும்புகிறோங்க. ஒரு மனிதன் தன்னுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை தன்னை கணிக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் அவன் தன்னை கணித்து விட்டானா அவன் மறுபிறப்பையும் அவனால் கணிக்க முடியுங்க. இதை இன்னும் வெளிப்படையாக சொல்லலாம். ஆனால் அதற்கான தகுதியும் அவர்களுக்கான தந்திரமும் அவர்களால் உணரப்படும் பொழுதும் அதை உணர்த்துபவரை அவர்கள் ஒவ்வொரு மணித்துளியும் உணர்ந்து கொண்டிருந்தாங்கன்னா அவங்களுடைய மறுபிறப்பு இல்லைங்க, எத்தனை பிறப்பெடுப்பினும் அந்த பிறப்பின் ரகசியம் அவங்களுக்கு ஊற்றெடுத்து வருங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களுடைய ஊடகத்தில் உங்களுடைய சுவடில் உங்களுக்குள்ள யார் உங்களை மறுபிறப்பில்லை இப்பிறப்பிலேயே நீர் ஊர் பேர் எது என்பதை உங்களுக்குள்ள இருந்து உணர்த்துகின்றார் எனில் அவருள் அவராய் நீங்களே வெளிப்படுவீங்களாங்க. ஒவ்வொரு நாளுமே மறு மணிப்புரகமாய் இருக்க உங்களுள் உங்கள் குருநாதர் என்று எப்படி உங்களை உருக்கொடுத்தாரோ அதில் நீங்களே ஒரு கண்ணாடி போல் பளிச்சென்று தெரிவீர்களாக. குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றுங்க.